10,000 ரூபாய்க்கு வாங்கினோம், 10 ரூபா. இப்போ செகண்ட் ஹேண்டில் வந்து மிஷின் கிடைக்கும் உங்களுக்கு. 7,000 8,000 அந்த மாதிரி கூட வாங்கலாம், கிடைக்கும். சிஸ்டர் உள் பக்கமா பார்க்கலையா நீங்க? இதோ இந்த பாருங்க, உள் பக்கமும் கவர் ஆயிடுச்சு நல்லாவே. தெரியுதா உங்களுக்கு? தெரியுதான்னு தெரியலையே, எப்படி பாக்குறீங்களா? அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. நல்ல மிஷினா நீங்க அடிச்சு பார்த்து வாங்கலாம், ஒரு பிரச்சனையும் கிடையாது. பாருங்க, நான் செகண்ட் ஹேண்ட்ஸாக தான் வாங்கினேன். வாங்கியே இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 6-7 வருஷம் இருக்கும். அது பாட்டுக்கு ஓடிட்டு இருக்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் ஒன்னே ஒன்று என்ன பண்ணினேன்னா, அந்த ரப்பர் பெல்ட் இருக்கு பார்த்தியா சைடில், அது மட்டும் மாற்றினேன். பெல்ட் மட்டும் தான் மாற்றினேன், மற்றபடி ஒரு பிரச்சனையும் இல்லை. அது பாட்டுக்கு ஓடிட்டு இருக்கு. மிஷினில் எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஒரு வாட்டி ஆயில் மாற்றணும், ஒரு சர்வீஸ் பண்ணி ஆயில் மாற்றணும். அப்பப்போ தொடச்சி ஆயில் தீர தீர நம்ம ஆயில் மட்டும் ஊற்றிக்கணும் உள்ள. ஆயில் சர்க்குலேஷன் அதுவே நடந்துட்டு இருக்கும். அதை மட்டும் நம்ம வந்து கரெக்டாக வச்சுக்கணும், அவ்வளோதான். கண்டிப்பாக வாங்கிக்கலாம் மிஷின். ஏம்மா? ஆ சரி சரி, செஞ்சாச்சா? சரிம்மா சரிம்மா, சரி பாரு வைக்கிட்டா. ம் பார்த்துட்டேன். ஓகே ஓகேவா? வந்துச்சா பாருங்க. ரீகனெக்டிங் ஆச்சு, ஏன் தெரியல. அது பாட்டுக்கு ஓடிட்டு இருந்துச்சு. என் அண்ணன் லைன்ல வரலையா? வரல, ஃபோன்ல பேசினாரு, பேசி முடிச்சிட்டேன். அண்ணி எனக்கு தான் சுத்துதா? இல்லம்மா, எனக்குமே சுத்துது. டோட்டலா சுத்த ஆரம்பிச்சிருச்சு. என்னாச்சுன்னே தெரியல. கரண்ட்டும் இருக்குது, நெட்வொர்க்கும் இருக்குது, என்ன பிரச்சனைன்னே தெரியல. ஏதோ நடக்குது. இப்போ ஓகேவா?
மீண்டும் சுத்துதா? சரிங்க நீ இப்போ ஓகே. ஓகேவா? எனக்கு இது மட்டும் தான் சுத்துதா? என்னதான் நடக்குது? சுத்தி சுத்தி வருது. இப்போ ஓகேவா கவி? மகதீஸ்வரன் அம்மு வாங்க, வணக்கம். வணக்கம் அம்மு, ஹாய். எப்படி இருக்கீங்க? நலமா? அம்மு சிஸ்டர் நலமா? அண்ணா நான் உங்களுக்கு தையல் சொல்லி கொடுத்தாங்களா? நீ அண்ணா தான் உங்களுக்கு. நான் அதுக்கு முன்னாடியே கத்துக்கிட்டேன் கவி. இப்போ ஓகேவா? சுத்தாம இருக்குதா? ஆதி லைவ் முடிஞ்சா? நான் சொல்லல, பிஸின்னு வந்துட்டேன் அதான். ஆதி சமையல் எல்லாம் முடிஞ்சா? லைவ் இப்போதான் முடிச்சா நீ? Okay okay. சமையல் எல்லாம் முடிஞ்சா?